இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
முதல்ல திரு பாலச்சந்திரன் உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். இன்னைக்கு மத்திய அமைச்சர் கீழடிக்கு என்ன பதில் கிடைக்கும் அப்படின்னு தொடர்ச்சியாக கடந்த சில நாட்களாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் நடந்து வந்த நிலையில அதிகமான அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் முடிவுகள் தேவை, அப்படிப்பட்ட முடிவுகள் கிடைக்கும் பட்சத்தில் உரிய அங்கீகாரம் கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படின்னு கீழடிக்கு எதிர்வினையாற்றி இருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அவங்க என்ன அறிவியல் பூர்வமான அங்கீகாரம் தேவைன்னு சொன்னா நான் அதை வந்து அதுக்கு எதிர்வினை நான் ஆற்ற விரும்பலை. ஏன்னா அந்த அறிவியல் பூர்வமான அங்கீகாரங்கள் தேவைங்கிறது உண்மைதான். ஆனா சில கேள்விகள் வந்து இங்க நீங்க சொன்னீங்கல்ல, கேள்வி கேட்டீங்கல்ல, அக்கறை காட்டுவது யார், அரசியல் செய்வது யாருன்னு. இப்போ உண்மையிலேயே கீழடியில கண்டுபிடிக்கப்பட்டது பத்தி எல்லாம் அறிவியல் பூர்வமான இது வந்து என்டார்ஸ்மெண்ட் வேணும் அப்படின்னா இவங்க ஏன் இத்தனை நாள் அதை அனுப்பல? இப்பயே இதை பத்தி பேச வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது? வெங்கடேசன் எம்பி வந்து இவற்றை நேர்ல போய் சொன்னாரு, கடிதம் கொடுத்தாரு, ஏன் இன்னும் பண்ணாம இருக்கீங்கன்னு. நீதிமன்றத்திலையும் கேட்டாங்க, சீக்கிரமா கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து பார்லிமெண்ட் கமிட்டியுடைய ரெட்ரஸல் ஆஃப் கிரீவன்சஸ் அந்த கமிட்டி மீட்டிங் வந்து ஊட்டியில் நடைபெற வேண்டியதா இருந்தது. இந்த நேரத்துல கண்டிப்பா இந்த கேள்வி எழுப்பப்படுங்கிறதுனால இன்னும் கீழடியில் உள்ள பெருமைகள் என்று எவைகள் கண்டறியப்பட்டனவோ அவைகளை பெருமைகளாக அங்கீகரிக்காமல் தள்ளி விடுறதுக்காக இப்ப அறிவியல் பூர்வமாக நாங்க கண்டுபிடிக்கிறோம்னு கேட்கிறாங்க. இதுதான் உண்மை. இப்ப பொதுவா ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். வடக்குல உள்ளவங்களுக்கு, டெல்லியில உள்ளவங்களுக்கு வந்து தமிழர்களுக்கு என்று ஒரு பெருமையான ஒரு விஷயம் வெளிப்படும் என்றால் அது பிடிக்காது, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் பொலிட்டிக்கல் பார்ட்டி. இதான் உண்மை.
ஏன் பிடிக்காதுங்கிறீங்க?
அது அங்க உள்ள பியூரோக்ரஸியும் சரி, அங்க உள்ள பிஜேபி காங்கிரஸ்ல உள்ள எல்லா அரசியல்வாதிகளும் அப்படி இருந்தாங்க.
இல்ல ஒரு சின்ன
ஆனா பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா அவங்க வந்து பாராமுகமா இருந்தாங்க காங்கிரஸ் எல்லாம் பதவியில் இருந்தபோது. பிஜேபி என்னன்னா தமிழருக்கு ஒரு பெருமை வந்துடக்கூடாது அப்படிங்கறது ரொம்ப குறியா இருக்காங்க, சந்தேகமே இல்லாம குறியா இருக்காங்க. ஏன்னா இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இவங்க இதை சொல்றாங்கல்ல, அறிவியல் பூர்வமான அங்கீகாரம் வேணும்னு சொல்றாங்கல்ல, அடுத்து என்ன சொல்றாங்க? பிரதம மந்திரி எதுக்கு திருக்குறளை அவரை போல் ஏற்றி போற்றியவர்கள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருக்குறளை ஏற்றி போற்றதுனால அவருக்கு கொஞ்சம் பேர் கிடைக்குது, திருக்குறளுக்கு புதுசா ஒன்றும் பேர் கிடைக்கல. இவர் வந்து திருக்குறளுக்கு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை, இது எல்லோரும் அறிந்த உண்மை. ஆனா இப்படியெல்லாம் எதுக்கெடுத்தாலும் திருக்குறள் பற்றி பேசுற இந்த பிரதம மந்திரி சிவகளையில உள்ள இரும்பு பட்டறை கிமு 15ஆம் நூற்றாண்டில் இருந்தது என்று ஆய்வுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அந்த ஆய்வுகள் ஆய்வகங்களுக்கு அனுப்பப்பட்டன. 4 ஆய்வகங்களுக்கு, இன்க்ளூடிங் புளோரிடா இந்த US. அந்த 4 ஆய்வகங்களும் உங்களுடைய மெத்தடாலஜியும் கரெக்டு, உங்களுடைய கண்டுபிடிப்புகளும் சரியானவைன்னு சொல்லி சொன்னாங்களே, அதை பத்தி ஏன் வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு? இந்த கேள்வி வராதா? ஏன்னா உண்மையான ஒரு பெருமை. இப்ப நான் கேட்கிறேன், இவங்க தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆய்வு நடத்தினாங்க, தமிழ்நாடு அரசு கீழே வந்து ஆய்வு நடத்தினாங்க, ஆய்வின் முடிவுகளை பார்த்தாங்க, முடிவுகளை பார்த்த உடனே அதை அனுப்ப வேண்டிய இடத்துக்கு அனுப்புனாங்க. வேலிடேஷன் ஆங்கிலத்தை சொல்லுவோம், அங்கீகாரம், இது சரியான முறையில் நடத்தப்பட்டது என்பதற்கான அங்கீகாரம் உடனடியாக அனுப்புனாங்க. இவங்க கீழடி பத்தி ஏன் நீங்க உடனடியாக அனுப்பல?
இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது?
ம்.
அரசியல் பேசுறதுக்கு, அரசியல் செய்யறதுக்காக தானே நீங்க திருக்குறள் திருக்குறள்னு சொல்லி தப்பும் தவறுமா சொன்னா கூட அவர் திருக்குறளை சொல்றது நிச்சயமா எனக்கு சந்தோஷம் தான்.
ம்.
ஆனா அது அரசியல் செய்யறதுக்காக தான் இருக்கு.
ம்.
தமிழர்களுடைய நாகரிகத்தை வந்து எங்களுக்கு இந்த பிஜேபி காரங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்ச விஷயம், அவங்களுக்கு கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலம் இருக்குல்ல, அது இந்தியாவுக்குள்ளதான் இருக்குங்க, அது இந்தியாவுக்கு வெளியில இல்லை.
ம்.
தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள எந்த பெருமையும் அது இந்தியாவுடைய பெருமை தான்.
ம்.
இதுல ஏன் இந்த மாதிரி விளையாடுறீங்க?
இல்ல, நீங்க சொல்ற அளவுக்கு இருக்குதா?
கீழ்த்தரமான விளையாட்டு.
இந்தியாவின் ஒரு பாகமாக தமிழ்நாடு ஒரு அங்கமாக இருக்குங்கிறத உணர்த்தக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இருக்குதா இந்த விவகாரங்கள்லாம்? அதான் வெளிப்படுத்துதா?
ஆமா, அப்படிதான் இருக்கு. பிஜேபி செய்யற ஒவ்வொரு செயலும் அப்படித்தான் இருக்கு.
ம்.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு ஒண்ணு இன்னைக்கு கொண்டு வருவாங்க.
ம்.
கொண்டு வந்துட்டு இதுக்கு முன்னாடி திட்டத்தின் கீழ் கொடுத்த பணத்தை எல்லாம் நீங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இப்ப ஃபாலோ பண்ணாதான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம் என்னென்னலாம் இவங்க பண்றாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அரசு ரீதியா, கட்சி ரீதியாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசு ரீதியா பண்றதே வரிசையா சொல்லிட்டே போகலாம்.
ம். ரைட். ம்.
Denial of funds to the government of Tamil Nadu, அவ்வளவு லேசில் பணம் வராது.
ம். ம். ம்.
அடுத்து வந்து இவங்க கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடுக்கு வர வேண்டிய பணத்துக்கு கண்டிஷன் போடுவாங்க.
ம். ம்.
நாங்க இந்தந்த ஸ்கீம்லாம் கொடுத்துருக்கோம்ல, அந்தந்த ஸ்கீம்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும், இது ஃபெடரலிஸ்டுக்கு எதிரானது, அங்க உட்காந்துக்கிட்டு சட்டாம்புள்ளத்தனம் பண்ண முடியாது, பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க.
ம். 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 ம்.
எத்தனை நாள் தான் எத்தனை விஷயத்துக்கு தான் நீதிமன்றத்தை நாடுறது?
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தமிழ்நாட்டை கொண்டு வந்திருக்காங்க.
ம். ரைட். இல்ல, இந்த கீழடி விவகாரத்துல 2 ஆண்டுகள் கழித்து இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இது நம்ம உடனே ஏன் அவசரமா இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படணும்னு பல குரல்கள் வருது அப்படிங்கிற அதிருப்திகளும் இன்னொரு தரப்புல இருந்து வருது. இப்போ ஆதிச்சநல்லூர் அறிக்கை கூட ஏறக்குறைய 15-17 ஆண்டுகள் கழித்து தான் வெளியிடப்படுது. அதுக்கும் நீதிமன்றம் போய் தான் வெளியிடப்பட்டது. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து பல ஆய்வுகளுக்கு இந்த மாதிரிகளை பல ஆய்வறிஞர்களுக்கு அனுப்பி அவர்களுடைய ஒப்பீடுகள் அதையெல்லாம் பார்த்துட்டு அனுப்புவதற்கு ஒரு தக்க தேவையான நேரம் வருது. உடனே அதுக்கு வந்து சந்தேகப்பட்டு பாஜக அரசை விமர்சிக்கணுமா அப்படிங்கிற கேள்விகள் வருது. அதை எப்படி பாக்குறீங்க? இந்த கேள்விகள்ல நியாயம் இருக்கா?
இந்த ராமர் ஜென்மபூமியை பத்தி ஆராய்ச்சி கண்டுபிடிச்சாங்களே, அதை எந்த வேலிடேஷனுக்கு அனுப்புனாங்கன்னு கொஞ்சம் சொல்லட்டுமே.
ம். ம்.
அங்க கண்டுபிடிச்சதுல வந்து புத்த மத சமய கூறுகளும் இருந்தன அப்படிங்கிறது அழுத்தம் திருத்தமான உண்மை.
ம்.
இந்து கோயில் மட்டும் இல்லை, ராமர் ஜென்மபூமி கோயில் மட்டும் இல்லை, வைஷ்ணவ கோயில், இந்து கோயில் கூட கிடையாது, வைஷ்ணவ கோயில். ஏன்னா அதனாலதான் அந்த கோயிலுக்கு வந்து இவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொன்னபோது இவர் வந்து ஒரு சீயர் வந்து சைவ மதத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொன்னார், இது என்னது பில்டிங் கட்டி கோயில் கட்டி முடிக்காம இருக்கும்பொழுது இதை நடத்துறீங்க, இது எந்த விதத்துல சரின்னு கேட்டதுக்கு, ராமர் ஜென்மபூமி கோயில் கட்டட மெம்பர் ஒருத்தர்கள், அந்த ஜென்மபூமி ஆர்கனைசிங் கமிட்டி இருக்குல்ல, அதனுடைய மெம்பர் ஒருத்தர் சொன்னாரு, இது ஒரு வைஷ்ணவ கோயில், நீ ஒரு சைவன், நீ எதுக்கு இதெல்லாம் பத்தி பேசுறேன்னு கேட்டார்.
ம். ம். ம்.
அப்ப அங்க இருந்தது வைஷ்ணவ கோயில், அதுக்கான கூறுகள் இருந்தன.
ம். ம்.
சரி, அந்த வைஷ்ணவ கோயிலுக்கான கூறுகள் இருந்தன, அதுக்கு அடியில் வந்து புத்த மத கூறுகளும் இருந்தன.
ம்.
ஒழுங்கா அனலைஸ் பண்ணீங்களா?
ம்.
கோர்ட்டே வந்து சொல்லிச்சே, நீங்க நினைச்சபடியெல்லாம் வந்து அங்கீகாரம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கோர்ட்டு சொன்னதா நேத்து ஒருத்தர் விவாதத்தில் வந்து சொல்லிட்டு இருந்தார்.
ம் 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 ம்
அப்போ இவங்களுக்கு தேவைன்னா, இவங்களுக்கு வந்து அரசியல் பண்றதுக்கு தேவைன்னா உடனடியாக ராமர் ஜென்மபூமியை வந்து என்னென்னமோ கதை சொல்லிடுவாங்க, என்னென்னமோ கதை சொல்லிடுவாங்க.
ம் ம்
இவங்களுக்கு எதிர்ப்பா இருக்குன்னா, இவங்களுடைய கொள்கைக்கு எதிர்ப்பா இருக்குன்னா ஒண்ணும் இல்லை, அந்த இடத்துல வந்து கீழடியில வந்து கொஞ்சம் சமய கூறுகள் கொண்டது ஏதாவது இருந்துருந்துச்சுன்னா உடனடியாக இந்துத்துவம் அன்னைக்கே இருந்ததுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பாங்க.
ம் ம் ம்
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடைக்கலங்கிற வருத்தம்.
ம்
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறத தமிழர்கள் ரொம்ப நாளா பின்பற்றினாங்க.
ம்
இவங்க ஆதிச்சநல்லூர் ரிப்போர்ட் கொண்டு வந்திருக்காங்கல்ல, இவங்களுக்கு தைரியம் இருக்கா அந்த ரிப்போர்ட்டை வந்து அறிவியலருக்கு அனுப்புறதுக்கு?
ம் ரைட், அதுதானே அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஆதிச்சநல்லூர்ல ஒரு உலகத்தரம் வாய்ந்த அருங்காட்சியகம் 2023 நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து தொடங்கி வச்சாங்க. அவங்க பட்ஜெட்லேயே சொன்னாங்க, இந்தியா முழுக்க 5 இடங்கள்ல இந்த மாதிரி அருங்காட்சியகம்.
இல்ல, அருங்காட்சியகம் வைக்கிறது வேற, அருங்காட்சியகம் வைக்கிறது வேற.
ம் ம் இல்ல, அதுல நம்மளுடைய முதுமக்கள் தாழியிலிருந்து நம்முடைய வரலாறு, தமிழருடைய தொல்லியல் பெருமைகள் தான் அங்க பறைசாற்றப்படும்.
இன்னைக்கு
அப்ப அவங்க செய்யறதுல ஏன் ஒரு விஷயம்?
அதைத்தான் சொல்ல வர்றேன், அதைத்தான் சொல்ல வர்றேன். எவிடன்ஸ் 103, தாழி 103 வந்து இவங்க இருந்தது வந்து எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன.
ம் ம் ம்
முதுமக்கள் தாழி நமக்கு ரெண்டு விதமான முதுமக்கள் தாழி இருந்தது.
ம்
ஒண்ணு வந்து எலும்புகள் அப்படியே இருக்கிறது, இன்னொன்னு எரிக்கப்பட்ட எலும்புகள் உள்ளது.
ம் ம் ம்
இது பிற்காலத்துல வந்தது. ஆரியர் காலத்துக்கு அப்புறம் தான் இங்க நெருப்பை வைத்து செய்கின்ற சடங்குகள்ங்கிறது அதுக்கப்புறம் தான் வந்தது.
ம் ம்
அதே மாதிரி புத்தருடைய காலத்துக்கு அப்புறம் தான் இங்க வந்து உடன்கட்டை ஏறுவதுங்கிற பழக்கமே வந்தது.
ம் ம்
பூதப்பாண்டியனுடைய மனைவி வந்து உடன்கட்டை ஏற பார்த்தாங்கிற ஒரு இதை வந்து புறநானூற்று செய்தின்னு சொல்ற உடனே இவங்க இந்த ஆதிச்சநல்லூர் வந்து கோட் பண்றாங்க.
ம் ஓகே.
எதை சொல்ல வர்றாங்க?
ம்
அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுற வழக்கம் இங்க இருந்தது. இப்ப புறநானூறுல சில பாடல்கள் வந்து காலத்தால் பின்னால் உள்ளவை.
ம்
அது வந்து it's an anthology.
Okay.
400 பாடல்கள் ஒரே காலகட்டத்தில் ஏற்றப்படவில்லை.
ம்
அப்ப எது எந்த காலத்தில் ஏற்பட்டதுங்கிறது ஆய்வுக்கு உட்பட்டது. ஆனா சில விஷயங்கள் நிச்சயமா நம்ம சொல்ல முடியும்.
ம்
வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமேன்னு சொல்லி ஆரியப்படை கடந்து நெடுஞ்செழியன் எழுதியிருக்க முடியாது. ஏன்னா அந்நியார் இங்க நால்வருணுமே கிடையாது.
ம் ஓகே.
அதனால் இதெல்லாம் வந்து ஆய்வுக்கு உட்பட்டவை.
ம் ம்
ஆனா இவங்க எதெல்லாம் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்த.
ம் ஓகே.
நான் மறுபடியும் சொல்றேன், எக்ஸிபிட் 103ங்கிறது வந்து அங்க இருந்தது வந்து முழுக்க முழுக்க எலும்புகள் புதைக்கப்பட்டது.
ம் ம் ஓகே.
ஆனா இவங்க எப்படி கொண்டு வர்றாங்க? அந்த எரிக்கப்பட்ட எலும்புகளோட சேர்ந்ததுங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்றாங்க. ஏன்னா எரிக்கப்பட்ட எலும்புகளோட சேர்ந்ததுன்னா அது காலத்தால் பிற்பட்டதாயிருது, அல்லது கிமு 9ஆம் நூற்றாண்டிலேயே எங்க எரிக்கப்பட்ட வழக்கம் இருந்ததுன்னு சொல்லி நிறுவுறதாயிருது.
ம் ம் சரி
ஹிஸ்டரியை மாத்தக்கூடாது, ஹிஸ்டரியில வந்து விளையாடக்கூடாது, விளையாடுறாங்க.
சரி.
அதனாலதான் கேட்கிறேன், ஆதிச்சநல்லூருக்கு அருங்காட்சியகம் நடத்துறது நடத்துங்க.
ம்
அதை வந்து இப்ப சொல்றீங்கல்ல அறிவியலாளர்கள் பக்கம் அனுப்ப போறோம்னு, அனுப்புங்களேன்.
ம் ம்
அந்த ரிப்போர்ட் கொடுத்துருக்கீங்களா? அந்த ரிப்போர்ட் அனுப்புங்களேன். அதாவது சத்தியமூர்த்தி சொன்னது வந்து நான் வந்து ஏத்துக்கிறேன், அதில் நமக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷன் இல்லை.
மற்ற விருந்தினர்கிட்ட
வேலிடேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். ஒரு கண்டுபிடிப்பு நடந்திருக்கு, அதை வேலிடேட் பண்றதுக்கு வந்து ஆய்வகங்களுக்கு அனுப்புறதுங்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. என்னுடைய கேள்வியெல்லாம், நீங்க வந்து அந்த கீழடி அறிக்கையை வெளியிடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே நீங்க அதை வந்து தூசி தட்டி எழுப்பி இல்ல இதெல்லாம் ஆய்வகங்களுக்கு அனுப்புன்னு சொல்றீங்க, ஏன்? அதான் என்னுடைய கேள்வி. இப்ப இவர் வந்து முனைவர் பாஷா வந்து சொல்றாரு, அவருக்கு சம்ஸ்கிருதத்து மேல பிரியவங்க அதனால சொல்லிட்டாருன்னு. சொன்னது யாரு? எந்த இடத்துல? பார்லிமெண்ட்ல வச்சு ஒரு உள்துறை அமைச்சர் சொல்றாரு. அது எவ்வளவு பெரிய தவறான ஒரு வார்த்தை. இவரே சொல்றாரு தமிழ் தான் உலகின் மிக பழமையான மொழி, எல்லாருக்கும் தெரியும்னு.
ஓகே. ம் ம்
அதுக்கப்புறம் ஏன் அமித்ஷா வேற மாதிரி பேசுறாரு? அதனால எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ரொம்ப தெளிவா தெரியுது, இவங்களுக்கு தமிழருடைய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் உலக அறியப்படக்கூடாது.
ஓகே.
அதை மழுப்புறதுக்கு எல்லாம் செய்யறாங்க, அவ்வளவுதான்.
சரி. ஆ
ஒரே ஒரு நிமிஷம் அனுமதி கொடுங்க.
ம்
திரு மெய்யப்பன் அவர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்திய அரசாங்கத்துடைய பிரதம மந்திரி தமிழ்தான் உலகத்தின் பழமையான மொழின்னு சொல்றாரு. இந்திய அரசாங்கத்தின் உள்துறை அமைச்சர் நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு சொல்றாரு சம்ஸ்கிருதம் தான் இந்திய மொழிகள் அத்தனைக்கும் தாய்மொழின்னு சொல்றாரு. ரெண்டு பேர்ல யாரும் ஒருத்தங்க பொய் சொல்றாங்க. யார் பொய் சொல்றாங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
தேவையில்லைங்க. அதுக்கு ஹிஸ்டோரியன்ஸ், அதுக்கு ஆர்கியாலஜிஸ்ட் அவங்க இருக்காங்க, அவங்க சொல்றதுதான் சொல்லணும், வேற யாரும் சொல்ல தேவையில்லை.
சரி.
நான் வந்து சயின்டிபிக் டேட்டாவை பத்தி எடுத்துக்கணும், நான் சயின்டிஸ்ட போய் கேட்பேன். ஆர்கியாலஜிக்கல் டேட்டா வேணா ஆர்கியாலஜிஸ்ட போய் கேட்பேன். நான் பொலிட்டிஷியனை போய் கேட்க மாட்டேன். அதுதான் என்னோட ஸ்டாண்டர்ட். நான் ஆனா அந்த ஸ்டாண்டர்டை மாத்தி நான் எம்.கே. ஸ்டாலின் கேட்கணும் இல்ல நரேந்திர மோடி அவர்களை கேட்கணும் அப்படின்னா அதுவும் தவறான கண்ணோட்டம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. திரு பாலச்சந்திரன், உங்களுடைய நிறைவு பார்வை.
இல்ல, முனைவர் பாஷா வந்து அவங்க முதல்ல வந்து கீழடியை பத்தி சொல்லும்போது கண்டிப்பா ரெக்கக்னிஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு இன்றைக்கு தலைப்புக்கு தேவையில்லை.
ம் ம்
அவர் சொன்ன அந்த பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், எல்லாமே வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு போகுங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம் ம் ம்
அதை தனி விவாதமா நடத்தலாம். அதை விட்டுட்டு தமிழ்நாட்டு அரசை குறை சொல்லணுங்கிறதுக்காக அதை ஆரம்பிக்கிறது இந்த விவாதத்துக்கு பொருத்தமானது கிடையாது.
இல்லை, தமிழ்நாட்டில் தமிழ் வளரலன்றது தானே வருத்தம் எனக்கு.
அப்புறம் திரும்ப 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 ஒரு பாயிண்ட் நாங்க வந்து சொல்றோம்.
ம் ம்
நீங்க கீழடி, நீங்க என்ன சொல்றீங்க, வேலிடேஷன் இல்லாம இந்த கீழடி அறிக்கையை ஏத்துக்க முடியாது, உண்மை. அதை நாங்க இல்லைன்னு சொல்லலையே. அதுக்கப்புறம் தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ளதான் இருக்குங்கிறதுல ஏன் சந்தேகப்படுறீங்கன்னு நாங்க தானே கேட்கிறோம்.
ம் ம் இல்ல, அவரும் அதான் கேட்கிறாரு முனவர் பாஷா, ஏன் தமிழ்நாடுன்னா தனியாவே இருக்கணும், நம்ம என்ன தனித்தீவா, எப்ப பாரு ஏன் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்கிறது அவருடைய ஒரு குரலா இருக்கு.
நாங்க தமிழ்நாட்டை தனித்தீவா பார்க்கலையே. தனித்தீவா பாக்குறவங்க
அதை
இந்தியாவுக்கு
உரிமையை
எப்படி பாக்குறீங்க?
பிரச்சனை இல்லைங்க.
கேட்கறது எப்படி சார் தனியா
பிரச்சனை
சரி, இருங்க
இருக்குது?
ஏன் பண்றோம்?
இருங்க, அவர் முடிச்சுட்டு
ஏன்னா தனித்தீவா அவங்க பாக்குறாங்கிறதுனால பிரச்சனை பண்றோம்.
நீங்க அப்படி நினைக்கிறீங்கன்றது
சரி, வெயிட் வெயிட்
உதாரணமா தெள்ள தெளிவாக நம்ம ஒரு விவாதத்துல வந்து எழுப்பப்படுகிற வினாக்களுக்கு முனைவர் பாஷா ஒரு வினா எழுப்புனார்னா அதுக்கு விடை கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு.
ம் ம் ம்
மெய்யப்பன் வினா எழுப்பினார்னா அதுக்கு விடை கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அதே மாதிரி நாங்கள் எழுப்புகிற வினாக்களுக்கு நேரடியான வினாக்களுக்கு நேரடியான பதில் கொடுக்கணும்.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு மழுப்பி மழுப்பி போகக்கூடாது.
ம்
திரும்ப திரும்ப முனைவர் பாஷா சொல்றாரு, உலகத்துக்குமே தெரியுமே தமிழ் தான் தொன்மையான மொழின்னு.
ம்
ஏன் அமித்ஷாவுக்கு தெரியாம போயிருச்சு?
அதைத்தானே கேட்கிறோம். சொன்னது எந்த இடத்துல வச்சு சொன்னாரு? இந்தியாவுடைய நாடாளுமன்றத்துல வச்சு இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் ஏன் சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் இருக்கு? மறுபடியும் வந்து மெய்யப்பன் என்ன கேட்டேன், இவர் பிரதம மந்திரி சொல்றாரு உலகின் பழமையான மொழி தமிழ்னு, ஆனா உள்துறை அமைச்சர் சொல்றாரு சம்ஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாயின்னு. யாரோ ரெண்டு பேர்ல ஒருத்தர் பொய் சொல்றாரு. யாரு பொய் சொல்றாருன்னு சொல்லுங்க. நேரடியான வினா, நேரடியான பதில் சொல்லுங்க. இதைத்தான் கேட்கிறோம். தமிழருடைய நாகரிக நீங்க வேலிடேஷன் வேணுங்கிறதுனால இந்த அறிக்கையை ஏத்துக்கலையே. வேலிடேஷனோட தானே இது சிவகலை அறிக்கை கொடுத்தோம். அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? தமிழர் நாகரிகம் வந்து இந்திய நாகரிகம் தானே, இந்தியாவுக்கே பெருமை தேடி தர்ற ஒரு விஷயம். துருக்கியில வந்து கிமு 13ஆம் நூற்றாண்டுல வந்து இது இரும்பு பற்றை இருந்தது. ஆனா கிமு 15ஆம் நூற்றாண்டுல சிவகலையில வந்து இரும்பு பற்றை இருந்தது என்பது ஆதாரத்தோடு நிரூபிக்கப்பட்டது. சிவகலை, தமிழ்நாட்டில் உள்ள சிவகலை இந்தியாவுக்குள் தான் இருக்கிறது. இந்த பெருமை இந்தியாவுக்கான பெருமை. ஏன் எங்களை தவிர மத்தவங்க வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? அதைத்தானே கேட்கிறோம்.
சரி.